நம்ம Trichy central bus stand பக்கத்தில் நடந்து போகிற தூரத்துலேயே கஜப்பிரியா ஹோட்டல் பக்கத்துலேயே 2 பெட்ரூம் உள்ள ஒரு வீடு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு பார்க்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இல்லாமல் TREND RAJA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலு, அதுவும் 2 BHK உள்ளது, வித் கிச்சனு பாத்ரூமோட உள்ள ஒரு வீடு. இதுதான் பெட்ரூமு. ப்ளஸ் வந்துட்டு பால்கனியோட உங்களுக்கு நல்ல காற்றோட்டமான ஒரு பால்கனியோட கிடைக்குது உங்களுக்கு. இதுதான் கிச்சனு. இது பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு இந்த இடத்துல. ப்ளஸ் வந்துட்டு வாஷ் பேஷனோட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே, இந்த சைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு சர்வீஸ் ஏரியாவோட இருக்கு. இதுதான் இன்னொரு பெட்ரூமு. இதுதான் மாஸ்டர் பெட்ரூம், ஓகேவா? இது வந்துட்டு ப்ளஸ் வந்துட்டு இது பால்கனியோட உங்களுக்கு இருக்கு, பால்கனியோட இருக்கு. மாஸ்டர் பெட்ரூமுக்குனே தனியாக அட்டாச் டாய்லெட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழைய வெண்டிலேட்டர் ஏசி கூட இங்கே அவைலபிளாக இருக்கு.
இங்கே 2 வீலர் பார்க்கிங்கு தனியாக ப்ளேஸும், அது மட்டும் இல்லாமல் 4 வீலருக்கும் தனியாக ப்ளேஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது.
இந்த லொக்கேஷன் எங்கே கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமலாம் இருந்திருக்காது. ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹோட்டல், கஜப்பிரியா ஹோட்டலுக்கு பக்கத்திலே இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே இருக்க அம்யூனிட்டிஸ்லாம் சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட்டு, அது மட்டும் இல்லாமல் ஹாலில் வந்துட்டு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. நல்ல கம்ஃபர்டபுளாக ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு இருக்குது. இதோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை பட்ஜெட்லாம் இல்லை. Trichy central bus ஸ்டாண்டில் யாராலையுமே கொடுக்க முடியாத ஒரு விலையில 50 லட்சத்திலேயே கொடுக்குறாங்க. அவ்வளோ. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.